அன்பான மீனராசி அன்பர்களே, வணக்கம். வரவிருக்கும் 2025 புத்தாண்டு உங்களுக்கு என்ன பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த மீனராசி அன்பர்கள் இயற்கையாகவே சிறப்பான குணாதிசயத்தை கொண்டவர்கள், விட்டு கொடுத்து போகும் தன்மை உடையவர்கள், பெரியோர்களை மதிக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவர்கள். இந்த அன்பர்கள் ராசியிலே வருடத்தின் முற்பகுதியிலே சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தப் போகிறார். இதற்கு ஜென்ம சனி என்று பேருங்க. இந்த ஜென்ம சனி காலங்களிலே உங்களுக்கு சிறிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் பயப்பட வேண்டாம். சுப குருவினுடைய வீட்டிலே அவர் போய் அமையக்கூடிய அந்த காலகட்டம், அந்த குருவுடைய நட்சத்திரத்திலே அவர் செய்யக்கூடிய காலகட்டம், செல்லக்கூடிய காலகட்டம் சிறப்பாக இருக்குது அப்படின்னு தானே சொல்லணும். ஆனாலும் அவ்வப்போது சில உடல் ரீதியான குறைபாடுகள், கால் மூட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளிலே வலி, வேதனை, துன்பங்கள், ஞாபக மறதி, பேச்சிலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாம் மீன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இந்த மீன ராசியினர் எந்த ஒரு நபருக்கும் ஜாமீன் போடக்கூடாதுங்க. இந்த காலகட்டத்தில் தான் உதவும் மனப்பான்மை கண்டிப்பாக மீன ராசியிற்கு உண்டு. ஆனா இந்த நேரத்துல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது மற்றவர்களுக்கு ஜாயிண்ட் போடக்கூடிய சூழ்நிலையோ பெரிய பாதிப்பை கொடுக்கும் என்பதை கண்டிப்பாக உணர வேண்டும். இதிலே கையெழுத்து போடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்தபடியாக ஆவணங்களை அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக ஜாயிண்ட் போட வேண்டும் என்ற சூழ்நிலை ஏற்பட்டால் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து பார்த்து, படித்து பார்த்து, அதனுடைய பொருள் உணர்ந்து கையொப்பம் இடுவது சிறப்பு. நிதானத்துடன் படிக்க வேண்டும், நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். எடுத்தோம் கவித்தோம் என்று எந்த வேலையும் செய்யக்கூடாது. இது ஒரு நிமிஷங்க, இதே கையெழுத்து போடுங்க, ஆபீசர் வந்துட்டாரு, உடனே இந்த காரியம் நடக்கணும், இப்படி எல்லாம் உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி நெருக்கடியை கொடுக்கக்கூடிய காலம் இது என்பதால் பொறுமையுடன் நிதானத்துடனும் நீங்க செயல்பட்டு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட வேண்டும். முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியாக இளைய சகோதர பாவத்தினருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். விட்டு கொடுத்து போவது சிறப்பு. எரிச்சலை ஊட்டக்கூடிய சில விஷயங்கள் இந்த ஜென்ம சனி காலத்திலே ஏற்படும். ஆகையினால எதையும் விட்டு கொடுத்து போவதாங்க நீங்க. ஆனா சனி பகவான் தலையில வந்து உக்காராரு இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு நிறைய தொந்தரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். நிதானமாக பேசணும். காரணம் என்னன்னா வார்த்தையை நம்ம விடக்கூடாதுன்னா, அதனால நாக்குல சனின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆகையினால வார்த்தைகளை அளந்து பேசணுங்க. ஞாபகமா இருங்க. பெரிய அளவிலே சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாரு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் ஆரோக்கியம் அவ்வப்போது மாறுபடும். அந்த நேரத்திலே நீங்க மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறப்பான ஒரு விஷயம். அடுத்தபடியாக உங்களுக்கு சுகஸ்தானத்திலே குரு பகவான் உட்கார்றாரு. உங்க ராசிநாதர் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலேயே உட்கார்றாரு. வீடு, சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாம் கொஞ்சம் மாறுபட்ட கருத்தை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டுங்க. ஒவ்வொரு அடியையும் நீங்க நிதானத்துடன் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கால நேரம் ஆரம்பமாகுதுங்க. ஆனாலும் குரு பகவான் 5வது பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. இந்த 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பான ஒரு இடம். ஆகினால மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும், திடீர் யோகம் அதிர்ஷ்டமும் உண்டு என்பதை இந்த இடத்துல பதிவு பண்ணணுங்க. சுக்கிரனுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கிறாரு. இது மிக சிறந்த ஒரு விஷயம். அந்த இடத்திலே அடுத்தபடியாக குருவனுடைய பார்வை 10ஆம் இடமாகிய தொழில் ஜீவன ஸ்தானத்தின் மீது பதியுதுங்க. ஆகையினால தொழிலிலே முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, தொழில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.